இப்படிப்பட்ட அவரு கஷ்டப்பட்டு இவ்வளவு யாத்திரை போய் பார்த்து அந்த சாமி எப்படி இருக்காரு தெரியுமில்ல? அந்த சாமி ரொம்ப சின்னதையா, அவ சக்தி ரொம்ப பெரியதையா. சாமி ரொம்ப சின்னதையா, அவ சக்தி ரொம்ப பெரியதையா. கார்த்திகை மாசம் 1ஆம் தேதி மாலை போட்டு மார்கழி மாசம் கட்டெடுத்து sabarimalai போற பக்தர்களை அவரு விரதம் எப்படி சொல்றாங்க தெரியுமா?
சொல்லுங்க.
தரையில தான் துண்ட விரிச்சு படுக்க சொன்னாரு, அவர் தலையில தான் இருமுடிய சுமக்க சொன்னாரு. தலையில தான் இருமுடிய சுமக்க சொன்னாரு. சாமி ரொம்ப மார்கழியில கொட்டை கட்டி அப்படியே மலை பயணம் புறப்படும் போது எங்க இருந்து நேரா எங்க போறோம்? நேரா குற்றாலம் போறோம். குற்றாலத்துல ஒரு அழகான குளியலை போட்டு அந்த குளியல ஒரு சந்தோஷம் போட்டு சாப்பாடு, ஒரு நிம்மதியான சாப்பாடு. ஒரு சாமி அழகா வெளிநாட்டுல ஒரு அழகான சாப்பாடையும் போட்டுட்டு அழகா ஒரு தூக்கம் வரதான். இங்க புளிச்சோறு தான், ஒரு பார்சல் இல்ல. அதாவது சமதர்மங்கிறது அந்த இடத்துலதான் நம்ம பார்த்து உண்மையிலே பார்த்தது. யாரு சாப்பாடும் கிடையாது. 10 பார்சல் விரிச்சிருவோம். விரிச்சு அழகா ஒரு சாப்பாடு 15 பார்சல் போவோம். இங்க ஒரு ரூபா சோறுதுங்க சாமிங்க, 15 பார்சல் போவோம். அப்படிப்பட்ட இடத்துல ஒரு சாப்பாடை போட்டுட்டு அங்க இருந்து நேரம் எங்க போறோம்? அச்சன்கோவில் போறோம். அச்சன்கோவில் எப்படிப்பட்ட இடம் தெரியுங்களா? சாஸ்தாவோட நந்தவனம். சாஸ்தா நந்தவனம் சாதாரண நந்தவனம் இல்ல, நந்தவனம். அது சாஸ்தா இங்க இருந்த சாஸ்தா எந்த சாஸ்தாங்க மூலப்பீடம் தான். அந்த சாஸ்தாவுல போய் அச்சன்கோவில் தோட்டத்திலே பூ பறிக்கிற ஐயப்பா, பூ பறிக்கிற சுவாமியே, ஆயிரம் ஆயிரம் பூத்தாரே ஓடி வா ஐயப்பா. அப்படியே ஐயனை ஒரு நிமிஷத்துல அழகா கும்பிட்டுட்டு sabarimalai மாதிரி அழகா கும்பிட்டுட்டு அப்படியே அங்கிருந்து எங்க போறோம்? ஆரியங்காவை போறோம். ஆரியங்கா ஐயா ஒரு கும்பிடு போட்டுட்டு சாமிமாரெல்லாம் கூட்டிட்டு நேரா குளத்தப்பிள்ளை போறோம். குளத்தப்பிள்ளை இதெல்லாம் எங்க யாரை பார்க்க போறோம்?
ayyappan ஐ பார்க்கறதுக்கு.
அந்த சாமி ரொம்ப குளத்து பிள்ளைல அழகா ஒரு ஆல்ட்டை போட்டுட்டு அப்படியே நேரா எங்க போறோம்? கண்காட்சி. காலையில எழும்பி எருமேலி பேட்டை, சாய்மாரெல்லாம் எருமேலி பேட்டை காலையில 4 மணிக்கு எழும்பி குளிங்க குளிங்க.
ஆ ஆமா
குளிச்சாதானே அப்படிதான் குளிரா இருக்கும்ல, குளிங்க சாப்பிட.
ஆமா.
இப்ப எல்லாம் சவர் போட்டாங்க. அழகா குளிச்சுட்டு குளிக்கும் போது என்ன செய்யும் தெரியுங்களா?
ஆ
எல்லாருக்கும் ஒரு சந்தன காப்பு சாத்துவாவ, குங்கும காப்பு சாத்துவாவ, எல்லா காப்புங்க எல்லா சாமியும் சாத்துறது அங்கதான். சாமியை நிரந்தரமா பாத்துட்டு எப்படி ஆடும் தெரியுமா?
ஆமா. எப்படி ஆடும்?
எருமேலி பேட்டையா பேட்டை துளி ஆட்டமா, பேட்டை துளி ஆட்டமா, பேட்டையில நீ இருக்க ஐயப்பா, நாங்கள் வேட்டையாடி வந்திடுவோம் ஐயப்பா. பேட்டை துளி ஆட்டமா, பேட்டையில நீ இருக்க ஐயப்பா,
வேட்டையாடி வந்திடுவோம் ஐயப்பா.
அழகா ஒரு பேட்டையை துள்ளி அழகா ஆனந்தமா இருந்தோடனே சாய்மார் பரவாயில்ல ரொம்ப சந்தோஷமாயிருவாங்க.
ஆ ஆமா
அதுக்கப்புறம் நடக்க பெருவழி நடக்கணி சாய்மாருக்கு குரு சாய்மாரெல்லாம் கெட்ட ஏத்தி ஓடுவாப்பா. எல்லாம் தார் ரோடு தானே, புட்ரா ரன் ரன் ரன்.
ஆமா
இப்ப எல்லாரும் பேருந்துல போய் பொரிய போட்டு பிணைஞ்சிட்டு அங்க இருப்பான ஒரு 5 கிலோமீட்டர் தான்.
ஆமா
சாமிகளுக்கு ஒரு பெரிய திருப்தி. பொறி தின்ன உடனே ஏறி அவ்வளவுதானே யாத்திரை கிட்ட நெருங்கிட்டு உங்களுக்கு பொறி போட்டு திரும்ப அதுக்கப்புறம் தின்னுட்டு தான் காலை கட்டி நேரம் புறப்பட போறோம்.
ஆமா. ஆ யார பாக்க?
யார பார்க்க? அந்த சாமி ரொம்ப பொரிய போட்டு தின்று காளை கட்டில சிவனை கண்டு அப்படியே ஓடி அழுதானதுல ஒரு குளியல போட்டுட்டு அழுதுல இருந்து அழுதமலை ஏற்றம் ரொம்ப ஒன்றும் இருக்காது, ஆனந்தமா ஆனந்தமா இருக்கும்.
சிவனை கண்டு குளியல போட்டு ஆமா
சாய்மார் அதுலயும் கன்னிசாமிக்கு கஷ்டமே தெரியாது, கண் கண்ட உண்மை.
ஆமா ஆமா.
எல்லா குருசாமியும் கேட்டாலும் அதான் உண்மை. அழகா பெய் அழுதமலை உச்சியில அழகா விழுந்தோடனே பரவாயில்லப்பா ஒரு சந்தோஷமா ஒரு யாத்திரை போட்டுட்டு அழுதமலை கருப்பட்ட போய் அங்கதான் ஒரு நிம்மதியான காத்து வரும்.
ஆ
அந்த காத்து வரும்போது என்ன நினைப்போம் தெரியுமில்ல?
ஆமா. என்ன நினைப்போம்?
சாமியை பார்த்து ஒரு திருப்தி. அப்ப அந்த காத்தோடி காத்த யாரை பார்க்க போறோம்?
யார பார்க்க போறோம்?
சாமி ரொம்ப அழுதமலை இறங்குற உடனே அம்மா கருமாரிய பாத்துருவோம். பார்த்துட்டு அம்மைக்கு ஒரு கும்பிட போட்டுட்டு அங்க அன்னைக்கு சாப்பாடெல்லாம் தந்துட்டு சாய்மாரெல்லாம் நிறைய சாய்மாரெல்லாம் கஞ்சி சுமந்து அங்க வர அழுதமலை வர கஞ்சி சுமந்து முக்குளை கொண்டு சாப்பிட வச்ச சாமியெல்லாம் நம்ம ஊருடைய பெருமைக்கு ஒரு சகாப்தம்.
ஆமா ஆ
அப்ப எல்லாம் நாங்களே சாப்பிட்டுருக்கோம்.
ஆமா ஆமா.
ஆனா அங்க இருந்து பயிரெல்லாம் வச்சுக்கிறவங்க நல்லா நிம்மதியா சாப்பிட்டுட்டு சந்தோஷமா என்ன பண்ணுவோம்?
ஆ என்ன பண்ணுவோம்?
அழுதமலையில இருந்து நல்லா தூங்கிட்டு இனி அடுத்தால என்ன கரிவலந்தோடு, அது ஒரு தர்ம நடை. இந்த டாக்ஸி பிரின்னு சொல்லுவாங்க அதே மாதிரி. ஆனா ஒரு தர்ம நடை நடந்து கரிவலந்தோட்டுக்கு போயிட்டு கரிமலை உச்சியில ஏறுவோம். கரிமலை உச்சியில யாரை பார்க்க போறோம்?
யார பார்க்க போறோம்?
கரிமலை பகவதி சின்ன ஐயா.
அவர் சக்தி ரொம்ப பெரியதையா, வீரனையா அவர் வீரமணி கண்டனையா சுவாமியே திந்தகத்தோ ஐயப்பா திந்தகத்தோ.
அப்படியே கரிமலை பகவதியை கண்டுட்டு, அப்படியே கரிமலை கருப்பனையும் கண்டுட்டு, கரிமலையில இருந்து அப்படியே கீழே சல்லுனி ஒரு இறக்கம். சும்மா ஒரு 5 நிமிஷம் தான்.
ஆமா,
இங்க இருந்து ஒரு ரெண்டாயிரம் எங்க சேரு. எப்படி அங்க போய் அழகா நேர பம்ப நதியை பார்த்தோன்னே, பம்ப நதி எப்படிப்பட்ட நதி தெரியுங்களா?
எப்படிப்பட்ட நதி?
கங்கை நதி போல் பொன்னிய
நதியா பம்பை நீராடி
பம்பையில அழகா போய் ஒரு நல்ல சாணத்தையும் போட்டுட்டு அங்க சக்தி படையல்.
ஆமா
சக்தினா சாதாரண சக்தியா? அம்மா பெரியது படையல்னா எல்லா வீட்லயும் சொல்லுவாங்க, ஏன் நான் சமைச்சேன் நான் சமைச்சேன்.
ஆமா ஆமா,
சாமிமாரோடே சமைச்சு சகாப்தம் படக்கூடிய ஒரே ஸ்தலம் பம்பா சக்தி தான். அப்படிப்பட்ட ஒரு மகா சக்தி. அந்த சக்தியை படைச்சு எல்லாருக்கும் சாப்பிட்டுட்டு தர்மமும் கொடுக்கறத கொடுத்துட்டு அங்கிருந்து ஆஞ்சநேயர் எல்லாம் பார்த்து நேரம் அங்கிருந்து மலையார் போறோம்.
கொடுத்துட்டு
இப்ப யார பார்க்க போறோம்?
யார பார்க்க போறோம்?
அந்த சாமி
ரொம்ப சின்னதையா, அவர் ரொம்ப பெரியதையா, எல்லாமே வீரனையா, அவர் வீரமணி கண்டனையா, சுவாமியே
அப்படியே பெய்ய நீலிமலை ஏறி அழகா ஏறி 18ஆம் படி, 18ஆம் படியில தொட்டு அப்ப படி இருக்கும் போதுதான் தெரியும். அங்க ஒரு ஆளு மீசையை முறுக்கிட்டு இருப்பாரு. நான் தான் என்ன தாண்டாம தான் போகணும், நீ அவரையும் தாண்டி தான் போகணும். அவர் யாரு தெரியுங்களா?
யாரு?
எங்க கருப்பசாமி. அவர் எங்க கருப்பசாமி, எங்க கருப்பசாமி, அவர் எங்க கருப்பசாமி. அவரையும் ஒரு கும்பிட போட்டுட்டு தேங்காய் உடைச்சு 18ஆம் படியில போய் இருந்தா அப்படியே சுத்தி வந்து ஐயப்பனை பார்க்கும்போது இருக்கக்கூடிய ஆனந்தம் இருக்குமே, எப்படி இருக்கும் தெரியுமா?
இருந்தா என்ன ஆனந்தம்!
அத பார்த்தா தான் தெரியும்ப்பா. அவர் எப்படி இருப்பாரு தெரியுங்களா?
எப்படி இருப்பார்?
வட்டம் நல்ல பொட்டு வச்சு
ஐயப்பா
எத்தனையோ ஐயப்பா, எத்தனையோ எத்தனையோ மலை
அத்தனையும்
எத்தனையோ மலை
அத்தனையும்
ஐயப்பா, இந்த ஏழை முகம் பார்க்க ஐயப்பா, ஐயப்பா ஏழை முகம் பார்க்க ஐயப்பா.
மலையான மலை கடந்து மலையாள தேசமதில், மலையான மலை கடந்து மலையாள தேசமதில் சிலை வடிவானவனே ஐயப்பா, இந்த சிறுவர்களை காக்க வேண்டும் ஐயப்பா, ஐயப்பா சிறுவர்களை காக்க வேண்டும் ஐயப்பா. ஐயப்பா ஐயப்பா ஐயப்பா. நெய்யினிலே குளிக்கையிலே நீண்ட ஆயுள் தரணும், நெய்யினிலே குளிக்கையிலே நீண்ட ஆயுள் தரணும். sabarimalai நாயகனே ஐயப்பா, எங்கள் சந்ததிகள் வாழ வேண்டும் ஐயப்பா, ஐயப்பா சந்ததிகள் வாழ வேண்டும் ஐயப்பா.
சுவாமி சுவாமி.